தொடர்ந்து கோயம்பேட்டில் இருந்து இன்று ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கோயம்பேட்டில் இருந்து இன்று இரவு 8 மணிக்கு 800 ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் கோயம்பேட்டில் இருந்து 800 பேருந்துகள் இன்று இயக்கப்படும் என்று ஆம்னி பேருந்துகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆம்னி பேருந்து அலுவலகங்களில் இருந்து பேருந்துகள் புறப்படும் என்றும் அந்த இயக்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதுகுறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுகந்தகுமார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கடந்த 2 வாரங்களுக்கு பிறகு மீண்டும் கோயம்பேடிலிருந்து தனியார் ஆம்னி பேருந்துகள் இன்று இரவு புறப்பட உள்ளன. அதாவது நீதிமன்ற அனுமதியை தொடர்ந்து இன்று இரவு முதல் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து புறப்படும் என பேருந்து உரிமையாளர் தெரிவித்துள்ளனர். அதாவது கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் அருகே ஆம்னி பேருந்துகளின் அலுவலகத்தில், அதாவது அந்த புக்கிங் ஆபீஸ் எனப்படும் அந்த அலுவலகத்தில் இருந்து பயணிகளை ஏற்றிக் கொள்ளலாம் என்றும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக கோயம்பேட்டில் பணிமனை அலுவலகம் வைத்துள்ள உரிமையாளர்கள் அங்கிருந்தே ஆம்னி பேருந்துகளை இயக்கிக் கொள்ள நீதிமன்றம் இடைக்கால அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து கோயம்பேட்டில் இருந்து புறப்படும் ஆம்னி பேருந்துகள் போரூர் சுங்கச்சாவடியில் நின்று செல்லும். இங்கிருந்து பயணிகள் தென் மாவட்டங்களுக்கு பேருந்தில் ஏறி பயணம் மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோயம்பேடு போரூர் சுங்கச்சாவடிக்கு பிறகு கிளாம்பாக்கத்தில் மட்டுமே ஆம்னி பேருந்து நிற்கும் என்றும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தற்போது தகவல் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மாதவரம் பகுதியில் இருந்து புறப்படும் ஆம்னி பேருந்துகள் சூரப்பேடு மற்றும் போரூர் சுங்கச்சாவடிகளில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் என்றும் பேருந்து உரிமையாளர்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இன்று கோயம்பேட்டில் இருந்து சுமார் 800 ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டில் நைட்டு புறப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் மூடப்பட்டிருக்கும் நிலையில் அருகே உள்ள ஆம்னி பேருந்து அலுவலகத்தில் இருந்து இந்த பேருந்துகள் புறப்படும் என்றும், அது மட்டுமல்லாமல் கடந்த 15 பிறகு இந்த ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.